அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய வாஸ்து சம்பந்தமான வீடியோஸ் வந்து நிறைய பேர் என்னை போல நிறைய வாஸ்து நிபுணர்கள் வந்து பேசுவது இயல்பான ஒரு சூழ்நிலை தான். பட் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து தொடரலாம். சப்போஸ் என்னுடைய வாஸ்து தகவல் வந்து இன்னொருத்தரோட கம்பேரிசன் பண்ணும்போது ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் கடந்து போயிடலாம். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா என்னுடைய ட்ராவல், என்னுடைய வாஸ்து பயணம், நான் பார்க்கக்கூடிய விதம், நான் மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த டிப்ஸு, இதெல்லாம் வந்து ஒரு முற்றிலும் வந்து ஒரு வேறு விதமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் புரிந்து கொண்டவர்கள் நன்றாகவே தெரியும், என்னை அழைத்து பார்த்தவர்களுக்கும் நல்லாவே தெரியும். சரி, இன்று பார்க்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம்தான். ஷார்ட் அண்ட் பீரியடில் நம்ம சில விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் ஒரு வீட்டினுடைய இது வந்து மிகப்பெரிய ஒரு நான் ஒரு இடத்துல பார்த்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு வீட்டினுடைய security room, அதாவது வாட்ச்மேன் அறை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரங்களா இருந்தாங்கன்னா ஒரு வாட்ச்மேன் அப்படிங்கிறது வந்து உறுதியாக வச்சிருப்பாங்க. அந்த வீட்டுக்கு ஒரு வாட்ச்மேன் இருப்பார் இல்லையா, அந்த வாட்ச்மேனுக்குன்னு ஒரு தனி அறை அமைப்பது அப்படிங்கிறது சரியாக எந்த இடத்துல அமைக்கணும்? முதல்ல அறை அமைக்கலாமா வேண்டாமா? வாட்ச்மேன் ரூம் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? நம்பர் 1. இது ரொம்ப ரொம்ப கவனிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். ஏன் இதனால இந்த பதிவை நான் கொடுக்குறேன்? இது வந்து இப்போ north facing, south facing, east facing, இப்படி 4 பகுதிகளையும் வச்சுக்கலாம். 4 மூலைகளில் 4 திசை பார்த்த வீடுகளுக்கும் நம்ம பார்த்துடலாம். அப்போ பொதுவாகவே வந்து நான் பார்த்த இப்போ ரீசெண்டாக ஒரு வீட்டில் வடக்கு பார்த்த வீடை போய் பார்க்குறேன். அந்த வீட்டில் வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு தான் என்ட்ரன்ஸ், வடகிழக்கு வடக்கு உச்ச வாசல். இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அவங்க வீட்டுக்கு நான் போய் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்த்துருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. ஆனால் அந்த இன்டிமேஷன்ஸ், அந்த விஷயங்களை சரியாக அவங்களுக்கு எடுத்து வச்ச புரிந்து கொண்ட விதம் அப்படிங்கிறது நான் பார்க்கல. அப்போ நான் போகிறேன், போய் பார்க்குறேன். சில விஷயங்களை அப்சர்வ் பண்ணும்போது ஒரே ஒரு நபர் வந்து அதை வந்து சும்மா ஒரு மேலோட்டமாக சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொன்னார். அப்போ நான் வந்து அவருக்கு சொன்ன விஷயம், இந்த நார்த் ஈஸ்டில், அதாவது வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ரூம் இருக்குது. அப்போ வடகிழக்கு மூலை, வடகிழக்கு வடக்குங்கிறது உச்சம். அந்த வடகிழக்கு வடக்குல என்ட்ரன்ஸ் அழகான முறையில் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த செக்யூரிட்டி ரூம் பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கு அந்த கார்னரில் வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆஃபீஸ் என்ற எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடிய அது ஒரு அறையாக அதை அமைத்து வச்சுருக்காங்க. அதை நான் முதல்ல அதை அதை தான் நான் முதல்ல மாற்ற சொன்னேன். இதுதான் அந்த வீட்டில் கொடுத்த முதல் விஷயம். வடகிழக்கில் இருந்தே அந்த மாற்றத்தை தொடங்க ஆரம்பித்தேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லா வாஸ்துவும் எப்படின்னு தெரியாது. மேக்சிமைஸாக வந்து முதல்ல பார்க்கக்கூடிய விஷயம் வந்து இந்த வடகிழக்கை தான் பார்ப்பாங்க. இது 99.9% உண்மைதான். அப்போ என்ட்ரன்ஸே தப்பு ஒரு வீட்டில். ஒரு வீடு அப்படிங்கிறது முகப்பு, அதாவது வாசலை சரியாக அமைத்தாலே பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ அந்த வீட்டில் வாசல் சரியாக இருந்தும் பாதிப்பு ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அந்த வாட்ச்மேன் ரூமை எடுக்க சொல்கிறேன். அவங்களும் விரைவில் அதை மாற்றம் பண்ணாங்க. அப்போ அதற்கு பிறகு அவங்க உணர்ந்த விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, அவங்களுக்கும் நன்றி, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கும் நன்றி. அதனால இந்த வடகிழக்கு மூலையில வாட்ச்மேன் ரூம் அப்படிங்கிறத அமைக்காதீங்க. எந்த இடத்துல அமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம், வாட்ச்மேன் ரூம் அமைக்கலாமா, எந்த இடத்துல அமைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.